அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 12/9/2024 வியாழக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் நல்லூர் கமலாம்பிகா சமேத கைலாசநாத சுவாமியின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். வாழ்க்கையிலே எல்லா விதமான நன்மைகள் கிடைக்கவும், கஷ்டங்கள் துன்பங்கள் தீரவும் கமலாம்பிகா சமேத கைலாசநாதருடைய அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஆவணி மாதம் 27ஆம் நாள். இன்று இரவு 7:05 வரை நவமி திதி உள்ளது. அதன் பின்னர் தசமி திதி உள்ளது. இன்று மாலை 6:31 வரை மூல நட்சத்திரம் உள்ளது. அதன் பின்னர் பூராட நட்சத்திரம் உள்ளது. இன்று ஆவணி மூலம் திருநாள், விசேஷமான நாள். இன்று காலை 6:03 வரை மரணயோகமும் அதன் பின்னர் சித்தயோகமும் உள்ள நாள். இன்று கார்த்திகை மற்றும் ரோஹிணி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை உள்ளது. இன்று ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து வேலை செய்வது நல்லது. சக ஊழியர்களுடன் சில மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள் வந்து போவதற்கான வாய்ப்புண்டு. வீட்டிலே உள்ளவர்கள் பெரியவர்களுடைய அறிவுரையை பின்பற்றி நடப்பது நல்லது. கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும், விட்டு கொடுத்து போவது நல்லது. மாணவர்கள் கான்சன்ட்ரேஷனுடன் படிப்பது ரொம்ப முக்கியம். ஊர் சுற்றுவது, அரட்டை அடிப்பது, கேம்ஸ் விளையாடுவது மொபைல் ஃபோனில் போன்ற விஷயங்களை குறைத்து கொள்ள வேண்டிய நாள். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். அதே போல் கடல் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கும் சில நெருக்கடிகள் வரும், கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபம் ராசி என்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளிலே கவனம் தேவை. வீண் அலைச்சல் உண்டு. தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் டென்ஷன் ஆகக்கூடாது. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். பிளட் ப்ரெஷர் உள்ளவர்கள், டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பவர்கள் மருந்து மாத்திரைகளை சரியாக சாப்பிட வேண்டும். அதே போல் மாணவர்கள் கவனமாக படிக்க வேண்டிய நாள். இன்று வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சிலருக்கு நன்மைகளை தரும். சிலர் கவனமாக பயணம் செய்ய வேண்டிய நாள். இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை இருக்கும். இன்று லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்கள், யோகா ஆசிரியராக இருப்பவர்கள், ஆன்லைனில் டீச்சிங் செய்பவர்கள், கிளாஸஸ் எடுப்பவர்கள், டியூஷன் சென்டர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மிதுன ராசி அன்பர்களே, வெற்றிகளை தரக்கூடிய நாள். முயற்சிகளிலே உங்களுக்கே ஆச்சரியத்தக்க விதமாக சில நல்ல முடிவுகள் எல்லாம் வந்து சேரும். இழுபறியாக இருந்த சில விஷயங்கள் இப்பொழுது இன்று நடக்கும். கலைத்துறையினருக்கு கைவிட்டு போன சில வாய்ப்புகள் மீண்டும் வந்து சேரும். நண்பர்கள் வழியாக நன்மைகள் கிடைக்கும் நாள். ஸ்டீல், இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், பிளாஸ்டிக் வியாபாரம் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையும். டைவர்ஸ் அப்ளை செய்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த செய்தி வந்து சேரும். இன்று வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்கள் உங்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. விசா எக்ஸ்டென்ஷனுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. கடகராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். உங்களுடைய முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள், உதவிகள் வந்து சேரும். காதலர்களுக்கிடையே மகிழ்ச்சியான நாள். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன விஷயங்களுக்காக சண்டை போடுவதை நிறுத்த வேண்டும். விட்டு கொடுத்து போகிறது நல்லது. தாய் வழி உறவுகளால் நன்மைகள் கிடைக்கும்.
இதே போல் நியூட்ரிஷனாக இருப்பவர்கள், ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், நர்ஸாக இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். நல்ல செய்திகள் உண்டு. சொந்தமாக தொழில் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்களுடைய சுய ஜாதகத்திலே அனுகூலமான தசா தசாபுத்தி மற்றும் கோச்சார ரீதியாக முக்கியமான கிரகங்கள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்திலே அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். வாகனங்களை மாற்ற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மராசி என்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். கோபம் வர மாதிரிலாம் சில விஷயங்கள் ஆஃபீஸில் நடக்கும். கோபத்தை கட்டுப்படுத்தணும், கண்ட்ரோல் பண்ணணும், வேறு வழி இல்லை. கடன் விஷயத்தில் சில நெருக்கடிகள் ஏற்படும். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு பிரச்சனைகள் கூடும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிகளிலே வேலை செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வியாபாரிகள் புது முதலீட்டிலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பாராத சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. மாணவர்கள் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டும். சக மாணவர்களுடன் தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு போக வேண்டாம். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அன்னபூரணி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. கன்னிராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். சகோதர சகோதரிகளுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு அற்புதமான நாள். ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு இருந்த நெருக்கடிகள் குறையும். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய நாள். அரசியல்வாதிகளுக்கு மாலை நேரத்தின் பின்னர் சில நெருக்கடியெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. கவனமாக இருக்க வேண்டும். விரைய செலவுகள் உண்டு. வரன்கள் விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுற விஷயங்களெல்லாம் கவனமாக பண்ண வேண்டிய நாள். பேங்க் மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். கணவன் மனைவி இடையே மகிழ்ச்சியான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. சுக்கிர பகவானை ராசிதிபதியாக கொண்ட துலாம் ராசி என்பர்களே, புகழ் பெருமை கிடைக்கும் நாள். கலைத்துறையினருக்கு அற்புதமான நாள். புது வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். அதே போல் சிலருக்கு வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு வேறு மீடியா நிறுவனங்களிடமிருந்து அழைப்புகள் எல்லாம் வரும், பயன்படுத்திக்கங்க. கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். காதலர்களுக்கிடையே அற்புதமான நாள். உங்கள் காதலை இருவீட்டாரும் ஏற்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். மாணவர்கள், குறிப்பாக மருத்துவத்துறை மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேர்கின்ற நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணம் நன்மைகளை தரும். வெளிநாட்டில் கம்பெனி விட்டு வேறு கம்பெனி மாற நினைப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, போட்டிகள் நிறைந்த நாள். வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு போட்டி இருக்கும். சிலருக்கு ஊழியர்களால் சில பிரச்சனைகள் சங்கடங்கள் வந்து போகும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், வேர் ஹவுஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சமூக சேவையாளர்கள், பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். கணவன் மனைவி இடையே தேவையில்லாத சந்தேகங்களை விலக்க வேண்டிய நாள். பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்வதிலே சில தடைகள் தாமதங்கள் வந்து போகும். குழந்தைகள் பிள்ளைகளுடைய எதிர்காலம் கருதி நல்ல முடிவுகளை எடுக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. தனுசு ராசி அன்பர்களே, கோபத்தை குறைக்க வேண்டிய நாள். தேவையில்லாத விஷயங்களுக்கு கோபம் படுறதை தவிர்க்க வேண்டும். பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். பெரியவர்கள் முதியவர்கள் வீட்டில் உள்ளவர்களுடன் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வீட்டு ரகசியங்களெல்லாம் மற்றவங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்காதீங்க. டிரைவராக இருப்பவர்களுக்கு சொந்தமாக வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். டிராவல்ஸ் நடத்துபவர்கள், டூர்ஸ் நடத்துபவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். ஆன்மீகவாதிகளுக்கு அற்புதமான நாள்.
மருத்துவர்கள், மருத்துவத்துறை பணியாளர்கள், செவிலியர்கள், லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், ஸ்கேனிங் சென்டர் வைத்திருப்பவர்கள், ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு மாலை நேரத்தில் எதிர்பாராத பணவரவு உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரத்யங்கிரா தெய்வ வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மகர ராசி அன்பர்களே, சிறப்பான நாள். சிலருக்கு திட்டமிடாமல் செய்த காரியங்கள் சக்சஸை கொடுக்கும். லாங்குவேஜ் ட்ரெயினராக, ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் உண்டு. கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், ஆசிரியர்கள், ப்ரொஃபஸராக, லெக்சரராக இருப்பவர்களுக்கெல்லாம் ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். இன்று மாணவர்கள் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டும். தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் தவிர்க்க வேண்டும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் உண்டு. ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பேக்கரி நடத்துபவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் வந்து சேரும். சிலருக்கு பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்களுக்கும் அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. கும்பராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சில விஷயங்களெல்லாம் அவசர காட்டக்கூடாது, கவனமாக இருக்க வேண்டும். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. நண்பர்களுடன் சில பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. விட்டு கொடுத்து போங்க, இல்லைன்னா நண்பர்களே நீங்கள் எதிரியாக பார்க்குற மாதிரி ஆகிடும். பயணங்களின் பொழுது கவனம் தேவை. மிதமான வேகத்தில் நார்மல் ஸ்பீடில் டிரைவ் பண்ணுறதோ ரைட் பண்ணுறதோ நல்லது. அரசு ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். கலைத்துறையினருக்கு திடீர் பயணங்கள் உண்டு. அதே போல் சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல அங்கீகாரம், ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் படித்த மாணவர்கள் சிலருக்கு நல்ல வேலைவாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்த மாணவர்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கோங்க. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. வியாழ பகவானை ராசிதிபதியாக கொண்ட மீன ராசி என்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் சிலருக்கு கிடைக்கும். சில விஷயங்களில் தடை தாமதங்கள் வரும். வீட்டில் இருக்கிறவர்களுடன் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. தாய் தந்தையரின் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. ஹாஸ்பிட்டலில் இருப்பவர்கள் சிலர் டிஸ்சார்ஜ் ஆவதற்கு வாய்ப்புண்டு.
மெடிக்கல் லேபரேட்டரி வைத்திருப்பவர்கள், மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்கள், ஃபார்மசி நடத்துபவர்கள், கிளினிக் ஹாஸ்பிட்டல் நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். ஃபோட்டோகிராஃபராக, வீடியோகிராஃபராக இருப்பவர்கள், கிராஃபிக் டிசைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள்லாம் கிடைக்கக்கூடிய நாள். ஏழரை சனி காலமாக இருக்கிறதுனால புது தொழில் தொடங்குற போது உங்களுடைய சுய ஜாதகத்தில் அனுகூலமான தசா புத்தி இருக்காங்கிறத பார்த்துங்க. இல்லைன்னா ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் உங்களுக்கு வெற்றிகளை தரக்கூடிய நல்ல ஒரு நாளாக இருக்க குன்றத்தூர் முருகப் பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.